ஓம் சரவணபவ. Adithiyaswarnalakshmi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு margazhi மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து 12 ராசிக்கும் இந்த margazhi மாதம் எப்படி நம்ம திட்டமிடுதல் செய்து சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை பார்க்கலாம். மேஷத்தில் குரு பகவான், kanni யில் கேது, thulam இல் புதன் சுக்கிரன், விருச்சகத்தில் செவ்வாய் பகவான், dhanush இல் சூரிய பகவான், சந்திரன் magaram த்தில், sani kumbam த்தில் ஆட்சி நிலையில், meenam த்தில் ராகு பகவான். இந்த மாதம் 15ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதன் இந்த மாதம் 12ஆம் தேதி விருச்சகத்திற்கு செல்வார். அவரே இந்த மாதம் 17ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அவரே இந்த மாதம் 22ஆம் தேதி dhanush க்கு செல்கிறார். சுக்கிரன் இந்த மாதம் 9ஆம் தேதி நமக்கு விருச்சகத்திற்கு செல்வார். 11ஆம் தேதி செவ்வாய் நமக்கு dhanush இற்கு செல்கிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய பலன்களை துல்லிய பலனாக 12 பதிவுகளாக தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணும், நம்ம என்ன மாதிரியான சாத்வீக பரிகாரங்கள் செய்யணும், இதையெல்லாம் பின்பற்றுவதுடன் இந்த margazhi மாதம் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் நம்ம சிறப்பாக அறிந்து கொள்ளலாம். அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த margazhi மாதம் எந்த சுப நிகழ்வும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சுப நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தமோ நம்ம கிரகப்பிரவேசம் மட்டும்தான் margazhiயில் செய்யக்கூடாது. மற்றபடி கல்யாணத்துக்கு பெண் பார்க்கறது, அதே போல் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, பெண் வீட்டாரும் அதே போல் மாப்பிள்ளை வீட்டாரும் கலந்து பேசிக்கொள்வது, ஒரு இடம் வாங்குறோன்னா அதுக்கு போய் பார்க்கறது, ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது போன்ற விஷயங்களை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதற்காக தான் margazhi மாதத்துலேயே சுப முகூர்த்த நாட்கள்லாம் ஒரு சில நாட்கள் கொடுத்துருப்பாங்க. சீமந்தம் பண்ணுவது, பிள்ளைகளுக்கு காது குத்து வைப்பது, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ பெரிய பிள்ளையெல்லாம் ஆயிடுறாங்க, புஷ்பதி ஆயிடுறாங்க பிள்ளைகளுக்கு, அவங்களுக்கு ஒரு பூப்புனித நீராட்டு விழா வைப்பது, இதெல்லாம் இயற்கையினுடைய நடைமுறை செயல்பாடுகள். அதற்கெல்லாம் நம்ம என்றைக்குமே தடுக்க முடியாது. சீமந்தமும் அதே போல தான். margazhi மாதம் செய்யலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வேறு. இதெல்லாம் எந்த ஐயமும் வேண்டாம். எல்லா விதமான சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். முகூர்த்தம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, திருப்பியும் நான் சொல்கிறேன். அதே போல் புதுமனை புகு விழா மட்டும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டுத்தை மட்டும் தவிர்த்து மற்ற அனைத்து சுப நிகழ்வுக்கான ஏற்பாடுகளையும் ஆயத்தங்களையும் தாராளமாக செய்து கொள்ளுங்கள். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த margazhi மாதம் எப்படி திட்டமிடல் செய்யலாம் அப்படின்னும் பொழுது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 10 நாள் அப்படியே சைலண்ட்டாக இருந்துருங்க. mesham சிறப்பாக செயல்படும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே உங்களுக்கு புது வருட பலன்கள்லாம் ரொம்ப அருமையாக தெரிப்பலனாக இருக்குது. நாளைக்கு நாளை கடத்தக்கூடாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை அன்னன்னைக்கு முடிச்சிடணும். நம்ம சப்ஸ்டியூட்டாக யாரையும் வைக்கக்கூடாது. களத்தில் நேரடியாக இறங்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இங்கே காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அஸ்வினி 4, பரணி 4, கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்னு. இந்த மேஷத்தினுடைய சிறப்பே அப்படின்னு சொன்னால் என்னென்னா, ஒரு செயலை தொடங்குவதற்கு ஒரு புதிய உயிர் உருவாகக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அப்போ மேஷம் எப்படி சிறப்பாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்குமே என்னைக்கும் வந்து இந்த பீரியடு, இந்த காலகட்டங்குள்ள நம்ம இந்த செயலை முடிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு வைத்துக் கொள்ளணும். கட்டமைப்பு வைக்கும்பொழுது இந்த மேஷம் சிறப்பாக வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேஷம் மேன்மை, முதலிடம், அதுக்குன்னு ஒரு தனி சிறப்பு, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். யாரும் கிட்ட நெருங்க முடியாது. அது செவனேன்னு இருக்கும். அதை சீன்னா அதனுடைய இதை வந்து பின்னாடி நல்லா அழகாக பார்க்கலாம் அப்படின்லாம் நிறைய நான் சொல்லியிருப்பேன் புது வருட பலன்களில். அதை போய் முதல் ஃபஸ்ட்டு கேளுங்க, எப்படி அந்த ஒரு வருடத்தை எடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து ரொம்ப அழகாக பார்த்துடலாம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி செவ்வாய். நம்மளுக்கு இந்த மாதம் வந்து அவர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தனுசுக்கு அமர்றாரு. அப்போ ஒரு வாரம் எப்படி இருக்கணும்? கப்சிப்புன்னு சைலண்ட்டாக இருக்கணும். கண் மூடி செவி மூடி வாய் மூடி அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா புதன் 3 6 கூடிய புதனும் வந்து thulam விருச்சகம் தனுசு, அப்புறம் வக்ர நிவர்த்தி, வக்ரத்தில் இருக்கிறாரு, வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இப்படி அவருடைய பொசிஷன் ஆகிப்போச்சு. அப்புறம் சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா அவரும் வந்து ஒரு வாரத்தில் நமக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து அமர்ந்துடுறாரு. இப்போ எப்படி இருக்குது இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து தொழிலை எடுத்துக்கிறோம். தொழிலுக்கு அதிபதி யார்? சனி, கார கிரகமும் அவரே. நம்மளுக்கு 6க்குரியவர் புதன் கொஞ்சம் அப்படியே ஷஃபல் ஆகி வர்றதுனால கொஞ்சம் நம்ம வந்து ஒரு 12-15 நாள் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துடணும். 14ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியை அடைஞ்சிருவார். அப்புறம்லாம் என்ன பண்ணணும்னா தொழிலுக்கு ஒரு முயற்சி, தொழிலில் ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றம், இது எல்லாம் பண்ணுறது, அதை என்னென்ன நம்ம முயற்சிகள் எஃபர்ட்லாம் போடணுமோ தாராளமாக பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் பண்ணும்பொழுது வேலை வந்து ரொம்ப லாவகமாக முடியும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடி காரியம் நடக்காதாமா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கும், ஒரு ஐயம் இருக்கும். அப்படி கிடையாது. ஒரு வேலையை 2-3 தடவை செய்ய வேண்டியது வரும். நம்மளுக்கு ஒரு சலிப்பு தட்டிடும், ஒரு தவறுதலான செயல்பாடுகள்லாம் அங்கே ஏற்பட்டுடும். அதனால் அந்த காலகட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து பகுத்தாய்ந்து வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கெரியர் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இந்த வருடம் மட்டும் இல்லை, ஒரு 1.5 வருடம் ராகுக்கு இது கரெக்டான இடத்துல பொசிஷன் ஆகிட்டாங்க. சனியும் கொஞ்சம் நல்லா ஆப்டாக உங்களுக்கு அதே 11ல் இருப்பார். தொழிலுக்கு லாபஸ்தானத்தில் மாக கிரகங்கள் எப்படியாவது உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடும். நல்லா ஒரு சாலிடாக ஒரு 9 மாதங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். கிரக நகர்வுகள் அழகாக கட்டமைப்பு பண்ணிக்கலாம் நம்ம. அப்போ தொழிலில் வந்து முயற்சியை போடுறோம், நல்லா வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம், நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோம், புது புது யுக்திகளை கையாண்டுறோம். தொழில் ரொம்ப சிறப்பாக அதனுடைய செயல்பாடு இருக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டுக்கான முயற்சி, அங்கே ஒரு PR, இதெல்லாம் அழகாக இருக்கும். ஏன்னா ராகுவும் புதன் சாரத்தில் பயணிக்கிறாரு, சனி தொழில் காரகனும் இப்போ ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. அப்போ 12இல் இருக்கக்கூடிய ராகு, நீர் ராசியில் இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டு வாய்ப்பை இங்கே உறுதிப்படுத்துது. கிரீனிங்கில் டிக் போட்டு கொடுத்துட்றாரு அவர். இப்போ வெளிநாட்டு முயற்சி, இல்லை ஊரில் இருந்தே ஒரு முயற்சி, பக்கத்து ஸ்டேட்டுக்காவது ஒரு முயற்சி, இதெல்லாம் அப்படியே ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்குள்ளேயே ஒரு பிரான்ச்சு, இல்லை உள்ளூருக்குள்ளே மாறுதா வெளியூருக்குள்ளே மாறுதா, அதெல்லாம் நம்மளுடைய கிரக அமைப்புகளை எங்கள் கூட சொல்லிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஆரம்பத்தில் ஒரு பணம் குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் ஒரு சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகள், அக்கம் பக்கத்தினர், வேலை செய்கிற இடங்களில் மேலதிகாரி, கூட்டாளி எல்லார்கிட்டையும் அப்படியே சைலண்ட்டாக லாவகமாக புன்சிரிப்போடு கடந்து வந்துருங்க. ஏன்னா நம்ம ராசி அதிபதி 8ல் இருக்கார், அவர் பெரிய வம்புக்காரர், 8க்கும் உரியவர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆள் செவ்வாய் விருச்சகம் கை பேசிட்டு வந்துடும். அதனால் கோவத்தை ரொம்ப கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு புத்திக்கு தான் இங்கே வேலையை கொடுக்கணும். ஏற்கனவே வந்து செவ்வாய் இங்கே புத்தி வேலை செய்யாது, நம்மளுக்கு கோபமும் வேகமும் தான் இருக்கும். இந்த கோபத்தையும் வேகத்தையும் நம்ம உழைப்பில் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு தான் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறேன். இந்த காலகட்டம் இந்த வருடத்துக்குள்ளே இந்த செயலை நான் செய்து முடிச்சாகணும் அப்படின்ற ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு அப்படின்னு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு இடம், நிலம், வீடு, வாசல், வண்டி, வாகனம், ஆடம்பர பொருள், அத்தியாவசிய பொருள் சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு எப்போ உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து சுக்கிரன் 8க்கு வந்துடுவார். ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லேயாவது ஒரு சிலருக்கு அமைஞ்சிரும். ஒரு சிலருக்கு தசாபுதிலாம் சிறப்பாக அமைஞ்சாலே நம்மளுக்கு 15 தேதிக்கு மேலே சூரியன், செவ்வாய், புதன் இவங்கெல்லாம் தொடர்பு பெற்றுடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்துல இருக்கிற ஒரு பிரச்சனைகள் தீர்றது, மூத்த சகோதரத்தால் ஒரு ஆதாயம், இதெல்லாமும் இப்படி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லியாச்சு. கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மாதம் நார்மலாக போயிடும், நான் கடந்துட்டு வந்துருங்க. ஸ்போர்ட்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கும் மாத பிற்பகுதியில் உங்களுக்கான ஒரு ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் தெளிதல் புரிதலை வச்சு அப்படியே கடந்து வந்துருங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். இந்த காலகட்டம்லாம் வழக்கில் போய் நின்று நான் இப்போ அவனை போய் வாய்தா போட்டு வம்பு கிழப்புன்றதெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படியே அதை அப்படியே கடந்து அப்படியே லாவகமாக வந்துடணும் அப்படின்னு சொல்லியாச்சு. திருமணம் சார்ந்த விஷயங்கள் margazhi மாதங்க நாங்கள் ஜாதகம் பார்க்க மாட்டோம், செய்ய மாட்டோம், இந்த ஒரு மாதத்தை வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஜாதகம் பொருத்தம் பாருங்கள், பொன் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் பார்த்து பேசுங்க, செய்யுங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் 8க்கு போயிட்டாரு, செவ்வாய் உங்களுக்கு இந்த பக்கம் வந்துடுவார். குருவின் பார்வை ஆரம்பத்திலலாம் கிடைக்கும். அந்த விசாரிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். தை பிறந்தோடனே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் முகூர்த்தத்தை. இந்த காலகட்டம் சொல்லிட்டேன், மேஷத்துக்கு கிடைப்பதெல்லாம் பொன்னாக இருக்கும், வாத்துடுற முட்டையெல்லாம் தங்கமே. உங்களுடைய அவசர புத்தியினாலையும் கோபத்தாலையும் உங்களால் பிரச்சனை வராமல் இருந்தால் சரி. இதை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வர வருடத்துலலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உறவே அமையல, எங்களுக்கு வந்து ஒரு முதல் கல்யாணம் பண்ணிட்டோம், ஃப்ளாப் ஆகிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்றவங்க நல்ல வரனே அமையும். அதுமாதிரி காதல் இனிக்குமா கசக்குமா தித்திக்குமா இந்த ஐயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். வேறு இனம் மதம் மொழியெல்லாம் தாண்டி காதல்லாம் உருவாகும். பெற்றோர் சம்மந்தம் மட்டும் பேசி இந்த மாதம் பேச வேண்டாம். இது அப்படியே வந்து எப்படிலாம் பேசலாம்னு நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி ரெண்டு பேரும் கலந்தாய்வு பண்ணி வைத்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பேசலாம். ரிலேஷன்ஷிப்லேயே தேவையில்லாத பேச்சுகள் வாக்குவாதங்களை இந்த மாதம் தவிர்த்துக்கொள்ளணும். தொழிலுக்கு நல்லா இருக்குது, அதே போல் நம்ம பொருளுங்க ஏதாவது வாங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் கொள்ள நல்லா இருக்குது. பத்திரம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் வேண்டும். தேவையில்லாமல் கடனோ ஜாமீன் போடுறதோ, அதே போல் ஒரு டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம், தாய் பத்திரம்லாம் இடம்லாம் வாங்கணும்னா வெரிஃபிகேஷன்லாம் ரொம்ப நல்லா பண்ணிக்கொள்ளணும். அதே போல் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனம் வேணும். இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கங்களை ஒரு முறையை பின்பற்றிக்கோங்க. ஒரு சிறுதானியங்களை எடுத்துக்கொள்வது, நான் ஏற்கனவே சொல்லுவேன், சத்து கஞ்சி, நம்ம கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் என்ன சத்து கஞ்சி ஆக்கி கொள்வது. நடைப்பயிற்சி உங்களை சிறப்பாக இருக்கும். நடைப்பயிற்சி எவ்வளோக்கு எவ்வளோ மேற்கொள்கிறேனோ 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சிறப்பான லாபத்தை தொக்கா கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிரந்தரமான ஒரு வருவாய் சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த இடத்துல வந்து தினமும் வந்து ஒரு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு தொழிலை வந்து இந்த காலகட்டம் நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்வீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லா புதுவிதமாக செய்து அந்த புக்குங்களுக்கெல்லாம் ஒரு ராயல்ட்டிலாம் நல்லா கிடைப்பது, அந்த மாதிரிலாம் நல்லா வந்துடும். நல்லா அந்த சாணக்கிய திறமை இருப்பவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாகிடும். அதற்கான முயற்சிகள்லாம் போடுங்க. என்னென்னலாம் நீங்கள் பண்ணணும், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை எப்படி நீங்கள் வந்து ஒரு கட்டமைப்பு பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கொள்ளுங்க. இந்த காலகட்டம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போயிடுங்க. மாத பிற்பகுதிக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து பேச்சுவார்த்தை இதெல்லாமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுக்கிரன் அங்கே வந்துடுவார். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், காத்திரத்தின் உடல்நிலை சார்ந்த விஷயங்களையே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அவங்களுக்கான ஒரு மருத்துவ செலவு கூட இந்த காலகட்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்தும் அதே போல் ஒரு சில ஒரு வீடு, வண்டி, வாகனம் பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, இதற்கான சான்ஸ் எல்லாம் உங்களுக்கு எப்போ வரும்னா மாத 15 தேதிக்கு மேலே அப்பா அந்த செயல்பாடுகள் எடுத்துக்கணும். குழந்தை பிறப்பு, இது வரைக்கும் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோமா அப்படின்றவங்களுக்குலாம் அதற்கான முயற்சிகள், வைத்தியங்கள்லாம் இப்போ கை கொடுப்பது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துடும். இறைவனுடைய பெருங்கருணையால் நீண்ட காலம் தாமதப்பட்ட அந்த குழந்தை பேர்லாம் உண்டாகும். பிள்ளைகளால் கொஞ்சம் ஒரு நம்ம மனசு நிம்மதி கிடைக்குது, அவங்களால ஒரு சில இதெல்லாம் நல்லது நடக்குது, அவங்க நலன் சார்ந்த விஷயங்களில் ஒரு பெனிஃபிட்டான விஷயம் கிடைக்குது அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பெண்கள் இந்த காலகட்டம் ஸ்ட்ரெஸ்ஸில் மட்டும் போய் மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா இங்கே இப்போ வந்திருக்கிற கேது வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அவர் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருவார். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் நீக்கிக்கோங்க. இதுக்கு தான் சிவபுராணம், சிவஸ்துதி இதெல்லாம் போட்டுட்டு கேட்கணும். ஏற்கனவே உங்களுக்கு பஞ்ச கவசங்கள் சொல்லியிருக்கேன். அந்த பஞ்ச கவசங்களை கேட்பது உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வயதில் மூத்தவங்க அப்படியே அழகாக ஜம்முன்னு ஜரோரா நீண்ட கால நீண்ட தூர தல யாத்திரைகளுக்கு செல்லுங்க. இந்த காலகட்டம் அதையும் செஞ்சு வச்சிடும். இல்லைம்மா எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலை பண்ணி உட்காந்து இப்பயும் நான் வந்து ஜம்பமாக ஒரு 10 ரூபா என் பேரன் பேத்திங்களுக்கு கொடுப்பேன், அதில் நான் வந்து ஒரு மனமகிழ்வு பெறுவேன்னா தாராளம் அப்படின்னு சொல்லியாச்சு. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து திருமணம் ஆகாதவர்கள், அதாவது இப்போ ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல வருது, அந்த மாதிரி அவங்களால பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. வேற்று மொழி மதம் இனத்தவரிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரச்சனை அந்த இடங்கள்லாம் வருதுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அடி வயிறு, பேக் பெயின், ஷோல்ட்ரு பெயின், அதே போல் இந்த காலகட்டம் வயிறு பிரச்சனை, இதெல்லாம் வந்து குடல் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் கவனமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், ஸ்கின் அலர்ஜி, அதனால தான் சொல்லிட்டேன் உடல் தொந்தரவு சின்னதாக இருந்துக்கும் போதே உடனே பார்த்துடணும். இதை பெருசாக வந்து ஆக்கிடக்கூடாது. எங்கள் வம்சாவிலே யாருக்கு இல்லை அந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன்னு ஒரு சிலர் சொல்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. சொரியாசிஸு, அதே போல் நம்மளுக்கு இந்த வெரிகோஸ் வெயின், இதெல்லாம் தசாபுத்திலாம் சிறப்பு இல்லாமல் ஆறாம் இடத்தோட தொடர்பு வரும்போது அதுக்கு நம்ம சுயஜாதகம் தான் பேசும். அதனால் இந்த மாதம் மேஷ ராசிக்கு சிறப்பான மாதம். நம்ம ஒரு 15 தேதிக்கு அப்புறம் அப்படியே லாவகமாக ஒவ்வொரு செயல்பாடும் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதற்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து ஒரு 11 தேதி வரைக்கும் ரொம்ப ஒரு கோபத்தை மட்டும் குறைச்சிக்கணும். இந்த கோபத்தை குறைப்பதற்கு தான் சுப்பிரமணிய புஜங்கத்தை படிங்க. தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுங்க. பழனிக்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அறுபடை வீடுகளுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று வாங்க. இந்த காலகட்டம் நம்ம விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. கற்பக விநாயகர் வந்து இந்த கருப்பு உருவில் இருப்பார் இல்லையா, அவர் வந்து திருஷ்டியை நீக்கக்கூடியவர். கண் திருஷ்டி, ஓம வலிப்பு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏங்க எவா தான் பண்ணுறான்னு தெரிலங்க. வாழ்ந்தாலும் வேடிக்கை பார்க்குறானுங்க, உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் வேடிக்கை பார்க்குறானுங்க, இவங்க வாழ நின்று மீள முடியலங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கற்பக விநாயகரை கருப்பு நிறத்தில் காணப்படுவார் இல்லையா, அவரை வைத்தா கண் திருஷ்டி போயிடும். தங்க விக்கிரகமாக இருக்கக்கூடிய அந்த தங்க கவசம் போட்டிருக்கிற விநாயகர் வந்து நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர். அப்போ 6ல் பொருளாதார ராசியில் கேது. அப்போ இந்த காலகட்டம் வரக்கூடிய பண வருவாய்க்கு இவரையும் வழிபட்டுக்குவது ரொம்ப சிறப்பு. நிறைய இந்த காலகட்டம்லாம் பற்று ரொம்ப வைக்காதீங்க. அடுத்தவருக்கு நிறைய சர்வீஸ் பண்ணுறது, ஒரு ஒரு உறவுகளையும் போய் பிடிச்சி இழுக்கிறது, நான் அன்பு செலுத்துகிறேன், நீ எனக்கிட்ட அன்பு செலுத்து, நீ என்கிட்ட ப்ராப்பராரு அப்படின்லாம் யாரையும் பிடிச்சி இங்கே நிற்கக்கூடாது, விட்டுடணும். உங்கள் வேலை என்ன, எதுக்கு வந்திருக்கோம், இந்த கர்மாவை நீக்கி அடுத்த பிறப்புக்கு தேவையான புண்ணியத்தை சேர்த்துக்கணும் அப்படின்னு இறைவனிடம் உரையாடு உறவாடு, இதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் யாருங்கன்னா ஒரு 40-45 வயசு மேலே தாண்டிட்டாலே நம்மளுக்கு இந்த இது வந்துடணும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வாழ்க்கையை எப்படி பிடிப்பாக இருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழணும், இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம லீட் பண்ணிட்டு போகணும், நம்முடைய இனிமே வரக்கூடிய வாழ்க்கையை எப்படி நம்ம தடம் பதித்து கொள்ளணும், ஒரு நிரந்தரமான வருவாய்க்கு எப்படி தடம் பதித்து கொள்ளணும் என்பதில் உங்கள் சிந்தனை சிறப்பாக செயல்பட்டு அதற்கான வியூகத்தை அமைத்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அருமையாக இருக்குது, அதை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் உடல்நிலையிலையும் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் எல்லாம் எப்படி பேசணுன்ற திட்டமிடல் வச்சுக்கோங்க.
கோயிலில் பேசுறது, ஜாதகம் பொருத்தம் பார்த்தது எல்லாம் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும் முகூர்த்தம் நம்ம வந்து தை மாதம் வைக்க போகிறோம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மேன்மையை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இறைவன் ஓடோடி வந்து உங்கள் கர்ம வினைகளை தீர்த்து உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை வாரி வழங்கி கொண்டிருப்பான் அப்படின்னு வந்து தாராளமாக தைரியமாக மேஷ ராசி லக்னத்துக்கு எழுதியே கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு அருமையான காலகட்டங்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாத பிற்பகுதியிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அடிதூள் அட்டகாசமே மேஷ ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. தசாபுதி சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கடன் விஷயத்திலையும் உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் கையெழுத்து ஜாமீன் போன்ற விஷயங்கள்லையும் உடல் ஆரோக்கியத்திலையும் நீண்ட தூர இந்த நீர்வழி பிரயாணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. இதையும் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். margazhi மாதம் வழிபாட்டுக்குரிய மாதம்னு சொல்லிட்டோம். அந்த margazhi மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு. அன்று காலையில் வந்து பரமபத வாசலை கடந்து பெருமாள் வருவார். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை உண்டு, நம்ம பாவங்கள்லாம் குறைக்கப்பட்டு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதற்கு margazhi 7ஆம் தேதி டிசம்பர் 23/12/2023 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பு. பெருமாளை அன்றைக்கு எல்லாருமே பார்க்கலாம். நம்ம ஸ்ரீரங்கம் போக முடியலனாலும் நம்மளுக்கு சேனலில் போட்டுருவாங்க. தாராளமாக எழுந்து பெருமாளை நமஸ்கரித்து நம்ம வாழ்க்கைக்கான அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறணும்னு கோவிந்தா கோவிந்தா என்று அவன் நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா என்று சொல்லும் பொழுது அங்கு இன்பம் மட்டுமே இருக்கும், துன்பங்கள் அடியோடு அகற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் வந்து ஆருத்ரா தரிசனம், நடராஜரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சொல்லக்கூடிய ஆடல் அரசோனை வழிபடக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா margazhi 11 27/12/2023 டிசம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எல்லாத்துக்கும் நம்ம எல்லா இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நம்ம இறைவனுடைய பாதார விந்தங்களை அடைவதற்கும் நம்ம வாழ்க்கையில் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் மற்றவர்கள் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வை அடைவதற்கும் ஈசன் நம்மளுக்கு துணை புரிவான் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. இந்த ஏழரை sani, அஷ்டம sani, கண்டக sani, அர்த்தாஷ்டம sani, sani எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை கொடுக்குறாருன்னு அப்படின்னு சனியை வெல்லக்கூடியதற்கு ஒரே தெய்வம் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தான். அதே போல் மன அழுத்தத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். மனித முகமில்லா தெய்வமானது நம்மளை மன மகிழ்வை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி வந்து நம்மளுக்கு margazhi 26, நம்மளுக்கு ஜனவரி 11/1/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் ஆஞ்சநேயரை வழிபடுவது, அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது, அவருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, அவருக்கு வந்து வண்ண மலர்கள் அணிவிப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவரை எளிமையான முறையில் எப்படி வேணாலும் பண்ணலாம். வடமாலை சாற்றலாம், ராகு கேது தோஷம் போகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை எளிமையாக வழிபடுறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. நெய் தீபம் ஏற்றலாம். சின்ன திருவடியே ஆஞ்சநேயர் தான். அன்றைய தினம் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும்போது நம்ம மன உறுதி கிடைக்கும். ராம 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 என்று நாம மந்திரங்கள் ஒலிக்கும் இடங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மன உறுதியும் திண்மையும் எந்த சிக்கட்டான சூழ்நிலையும் ஜெயித்து வரக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். அதனால் அன்பர்கள் இந்த வழிபாடுகளெல்லாம் இயன்ற அளவு பின்பற்றுங்க. உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.